வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் பஸ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியை குறிவைத்து பரப்பப்படும் தகவல்கள் சிஐடியில் முறைப்பாடு. இலங்கை மீது சைபர் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய அபாயம் வந்தது எச்சரிக்கை. இலங்கையில் ஐந்து பேர் மீது துப்பாக்கிச்சூடு, பலியான இளைஞன். மூதூரில் கார் மற்றும் டிப்பர் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, ஒருவர் பலி. மன்னார் காற்றாலை திட்டத்தை இடைநிறுத்த தீர்மானம். எரிபொருளுக்கு அளவுக்கு அதிகமாக நிதி பெற்ற முன்னாள் முதலமைச்சர் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. மானிப்பாய் பிரதேச சபையின் பொறுப்பற்ற செயல், சிறுமியின் கையை பதம் பார்த்த குரங்கு. கெஞ்சாவில் குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளான விமானம், ஆறு பேர் பலி. அரச நிறுவனங்களில் நிலவும் வாகன பற்றாக்குறை, இரண்டாயிரம் கெப் வண்டிகளை இறக்குமதி செய்ய திட்டம். நீச்சல் போட்டியில் புதிய உலக சாதனை படைத்த ஆறு வயது மாணவன்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு பெண்ணுடன் இணைத்து சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறான மற்றும் பொய்யான தகவல் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பிரகாரம் அவரது சட்டத்தரணியான அகலங்க உக்வத்தே இந்த முறைப்பாட்டை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பதிவு செய்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவும் இவ்வகை பதிவுகள் ஜனாதிபதியின் தனி மனித கௌரவத்தையும் அரசியல் பிம்பத்தையும் சீரழிக்கும் நோக்கத்துடன் பரப்பப்படுவதாகவும் அவை முழுமையாக பொய்யானவை எனவும் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பொது தலைவர்களை அவதூறுகளுக்குள்ளாக்கும் செயல்பாடுகள் நாடாளுமன்ற பெரும்பான்மை கொண்ட ஜனநாயக அரசு மற்றும் சமூக நலனுக்கே தீங்கு விளைவிக்கக்கூடியவை என்பதால் குற்றவாளிகளை அடையாளம் கண்டு சட்டத்தின்படி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முறைப்பாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இலங்கை மீது சைபர் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய அபாயம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உலகின் முதல்நிலை சைபர் பாதுகாப்பு நிறுவனமான கெஸ்பர்ஸ்கி நிறுவனத்தினால் இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் மிக ஆக்ரோஷமான அச்சுறுத்தல் நிலவும் நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. குறிப்பாக சைட்வைண்டர் என்ற சைபர் தாக்குதல் குழுவின் அச்சுறுத்தல் நிலவுவதாகவும் இதில் இலங்கை ஓர் முக்கிய இலக்குகளில் ஒன்றாக அடையாளப்படுத்தியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரச ரகசியங்கள் உள்ளிட்ட முக்கியமான தகவல்களை இலக்கு வைத்து இந்த குழுக்கள் சைபர் தாக்குதல் நடத்துவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ், கம்போடியா, வியட்நாம், சீனா, இந்தியா, மாலைதீவு, நேபாளம், மியான்மர், இந்தோனேஷியா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகள் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மின்னஞ்சல்கள் மூலம் சைபர் தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சைபர் தாக்குதல்கள் தகவல்களை திரட்டும் நோக்கிலானது அல்ல எனவும் புவிசார் அரசியல் காரணிகளையும் அரச ரகசியங்களையும் கைப்பற்றும் நோக்கிலும் மேற்கொள்ளப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பொரளை சகஸ்புரவில் உள்ள சிறிசர உயர் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்திற்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்றிரவு நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஐந்து பேர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் களனியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் எனவும் காயமடைந்த அனைவரும் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த மற்ற நான்கு பேரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கான காரணம் இதுவரையில் தெரியவில்லை. இருப்பினும் இந்த சம்பவம் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இன்று நடைபெறவிருந்த கிரிக்கெட் போட்டியை ஏற்பாடு செய்து கொண்டிருந்தவர்களை குறிவைத்தே இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள பச்சனூர் சந்தையில் கார் மற்றும் டிப்பர் வாகனங்கள் நேருக்கு நேர் மோதியதில் காரில் பயணித்த ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார்.
படுகாயமடைந்தவர் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காரில் பயணித்த தோப்பூர் பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஹினாயத்துல்லா ஜெம்சித் என்பவர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர் தோப்பூரை சேர்ந்த முஸ்தஹீம் சியான் என தெரிய வருகிறது. டிப்பர் சாரதிக்கு எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை. காரில் பயணித்தவர்கள் தோப்பூரிலிருந்து மன்னாருக்கு வேலை நிமித்தமாக சென்று கொண்டிருந்த போது எதிர்த்திசையில் வந்த டிப்பர் வாகனத்துடன் நேருக்கு நேர் மோதியதிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு சகல தரப்பினருடன் கலந்துரையாடி தீர்வு காண்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. காற்றாலை மின் உற்பத்தி திட்ட விவகாரம் தொடர்பில் இன்னும் இரண்டு வாரங்களுக்கு பின்னர் ஜனாதிபதி தலைமையில் விசேட பேச்சில் ஈடுபடுவதற்கும் இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மற்றும் இல்மனைட் கனிய வளம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று விசேட கலந்துரையாடல் மின்சாரத்துறை அமைச்சர் அருண கருணாதிலக தலைமையில் இடம்பெற்றது.
சபரகமுவ மாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சருக்கு அனுமதிக்கப்பட்ட எரிபொருள் அளவுக்கு மேலதிகமாக நிதி வழங்கப்பட்டிருப்பதாக அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவில் தெரியவந்துள்ளது.
அதன்படி அவருக்கு அளவுக்கு மேலதிகமாக எழுபத்தி ஏழு லட்சத்து முப்பதாயிரத்து இருநூற்றி அறுபத்தி இரண்டு ரூபாய் நிதி வழங்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இந்த தொகை அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த செனரத் தலைமையில் இடம்பெற்ற அரசாங்க கணக்குகள் பற்றிய கோவா குழுவிலேயே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதன்படி சப்ரகமுவ மாகாண முன்னாள் முதலமைச்சரின் மூன்று வாகனங்களுக்கான ஆயிரத்தி எழுநூறு லிட்டர் எரிபொருளுக்காக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் தொன்னூற்றி எட்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து நூற்றி எழுபது ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு மாத காலத்திற்குள் இது குறித்த விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் வரையறையை மீறி பெற்றுக்கொள்ளப்பட்ட பணத்தை மீளப்பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் அரசாங்க கணக்குகள் பற்றிய குழு அறிவுறுத்தியுள்ளது.
மானிப்பாய் பிரதேச சபையின் ஆனைக்குட்டை கூழாவடியில் அமைந்துள்ள சிறுவர் பூங்காவில் வளர்க்கப்படுகின்ற குரங்கு அங்கு சென்ற சிறுமியின் கையை கீறி காயப்படுத்தியுள்ளது.
குறித்த பூங்காவுக்கு சிறுமி தனது பெற்றோருடன் விளையாடுவதற்காக நேற்றைய தினம் சென்றுள்ளார். அங்கு கூட்டினுள் அடைக்கப்பட்ட குரங்கை சிறுமி பார்வையிட்ட போது குரங்கு சிறுமியை தாக்கியுள்ளது. இந்த நிலையில் தந்தை சிறுமியை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றுள்ளார். மருத்துவர் குரங்குக்கு தடுப்பூசி போடப்பட்ட புத்தகத்தை பெற்று வருமாறு தந்தையிடம் தெரிவித்துள்ளார். தந்தை மானிப்பாய் பிரதேச சபைக்கு சென்று பூங்காவில் தனது பிள்ளைக்கு இடம்பெற்ற சம்பவத்தை கூறி குரங்குக்கு போடப்பட்ட தடுப்பூசி அட்டையை தருமாறு கேட்ட நிலையில் இந்த வருடத்திற்கான தடுப்பூசியை போடவில்லை என பதில் வழங்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் அதிகம் சென்று வரும் குறித்த சிறுவர் பூங்காவில் வளர்க்கப்படும் குரங்குக்கு தடுப்பூசி போடப்படாமல் வைத்திருந்தமை தொடர்பில் சிறுமியின் தந்தை குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மானிப்பாய் பிரதேச சபையின் பொறுப்பற்ற செயல் தொடர்பில் கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்.
திருகோணமலையில் பாவனைக்கு உதவாத தராசுகள், முத்திரையிடப்படாத நிலுவை அளவீட்டு கருவிகள் போன்றனவற்றை பயன்படுத்தி வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்ட வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன.
திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் டபிள்யூ ஜி எம் ஹேமந்த குமார வழிகாட்டுதலுக்கு அமைவாக அளவீட்டு அலகுகள் நியமனங்கள் சேவைகள் திணைக்களத்தின் அதிகாரிகளினால் நேற்று திருகோணமலை நகர் பகுதியில் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. திருகோணமலை நகரை அண்டிய பகுதிகளான பொதுச்சந்தை, அங்காடி வியாபார நிலையங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. கிழக்கு மாகாண அளவீட்டு அலகுகள் நியமனங்கள் சேவைகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் வி விக்னேஸ்வரன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட இந்த சோதனை நடவடிக்கையின் போது போலீஸ் அதிகாரிகளின் உதவியுடன் பாவனைக்கு உதவாத தராசுகள், முத்திரையிடப்படாத நிலுவை அளவீட்டு கருவிகள் போன்றவற்றை பயன்படுத்தி வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்ட வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
கென்யா தலைநகர் நைரோபியில் மருத்துவர்களால் இயக்கப்படும் செஸ்னா விமானம் விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
நைரோபியில் உள்ள வில்சன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட வைத்திய விமானம் சோமாலிலாந்து செல்லும் வழியில் நைரோபிக்கு அருகிலுள்ள உம்விஹோஹோ என்ற குடியிருப்பு பகுதியில் விபத்துக்குள்ளானது. நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த நான்கு பேர் மற்றும் தரையில் இருந்த இரண்டு பேர் என மொத்தம் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விமானம் புறப்பட்ட மூன்று நிமிடங்களில் தொடர்பை இழந்ததாக கென்யா சிவில் ஏவியேஷன் ஆணையம் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை நடைபெற்று வருகிறது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த திருவிழாவின் பத்தாம் திருவிழாவான மஞ்ச திருவிழா நேற்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது.
மாலை இடம்பெற்ற வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து சிற்ப சாஸ்திரி ஆகம விதிமுறைப்படி கலையம்சமும் சிற்பங்களும் ஒருங்கே அமையப்பெற்ற அழகிய மஞ்சத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளி அருள் பாலித்திருந்தார். மஞ்சத்தில் எழுந்தருளிய முத்துக்குமார சுவாமியின் காட்சியினை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நேற்று கூடியிருந்தனர். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோத்சவம் தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ளது. இருபதாம் தேதி சப்பர திருவிழாவும் இருபத்தி ஓராம் தேதி தேர் திருவிழாவும் இருபத்தி இரண்டாம் தேதி தீர்த்த திருவிழாவும் நடைபெறவுள்ளது.
அரசு நிறுவனங்களில் நீண்டகாலமாக நிலவும் வாகன பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இரண்டாயிரம் கேப் வண்டிகளை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது.
பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு இதனை அறிவித்துள்ளது. சில அரச துறைகளுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக புதிய வாகனங்கள் கிடைக்கவில்லை என்றும் இதன் விளைவாக அதிகாரிகள் களப்பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பொதுத்துறை நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் தளவாட சவால்களை முழுமையாக மதிப்பாய்வு செய்த பின்னர் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களை தொடர்ந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான முடிவு எட்டப்பட்டது. பிரதேச செயலகங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார்.
கொழும்பு சென்ட் பெனடிக்ட் கல்லூரியின் தரம் இரண்டை சேர்ந்து ஆறு வயது மாணவன் தினேஷ் கெதாப் ஐம்பது மீட்டர் நீச்சல் போட்டியில் புதிய உலக சாதனை படைத்துள்ளார்.
நேற்றைய தினம் கல்லூரி நீச்சல் தடாகத்தில் நடைபெற்ற இந்த சாதனையானது வரும் நாற்பத்தி ஆறு வினாடிகளில் ஐம்பது மீட்டர் தூரத்தை கடந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸை சேர்ந்த சிறுவன் ஒருவரால் நிகழ்த்தப்பட்ட முன்னைய சாதனையான ஒரு நிமிடம் ஆறு வினாடிகள் என்ற சாதனையை முறியடித்து நிகழ்த்தப்பட்டது. மேலும் இந்த சாதனையானது சோழன் உலக சாதனை புத்தகம் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு உலக சாதனையாக பதிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சென்ட் பெனடிக்ட் கல்லூரியில் சாதனை மாணவனை பாராட்டி ஒரு சிறப்பு பாராட்டு விழாவும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கல்லூரியின் முதல்வர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் சோழன் சாதனை புத்தகத்தின் பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.